திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, துலாம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த துலாம் ராசி பொறுத்த வரையிலுமே சித்திரை 3, 4 பாதம் முதல் சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதம் முடிய துலாம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள். இவங்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரருக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட தன்னுடைய வாக்கு சாதுரியத்தினால அடுத்தவங்களை கவர்ந்திழுக்கும் ஒரு ஆற்றல் கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் மாதத்தில் நம்மளுடைய துளாராசி நேயர்கள் பெறக்கூடிய பலன்கள் வாங்க விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதம் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படின்னா கூட தேவையில்லாத வீண் விரயங்களுமே ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல, அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம்லாம் கொடுக்காத, நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனைகள் தரும். இருந்தால் கூட உணவு விஷயத்தில் நீங்கள் ரொம்பமாக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்திலுமே ரொம்ப கவனம் செலுத்தணும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களால் ஒற்றுமை குறைவுகள் உண்டாகும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும், மேலுமே புத்திரர்களால் மன நிம்மதியற்ற ஒரு நிலையுமே உங்களுக்கு ஏற்படும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடும். இருந்தால் கூட முடிந்த வரைக்குமே ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைப்பது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நெருக்கடிகளும் போட்டிகளும் ஏற்படும். அப்படின்னா கூட எதையுமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆற்றலுமே உங்களுக்கு இருக்கும். வாங்கிய கடன்களை திரும்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகளுமே ஏற்படுங்க. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பையற்றைய செயல்பாட்டால் அபிவிருத்தியுமே குறையும். அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்குமே அனுசரித்து நீங்கள் நடந்து கொள்வது நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறந்தது. மேலுமே உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலை பது அதிகரித்த கூட நீங்கள் எடுக்கும் பணிகளை சரிவர செஞ்சு முடிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் தடை தாமதங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே உடன் பணி செய்கிறவங்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் உண்டாவதை உங்களால் தவிர்க்க முடியும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாக்கி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். திருமண சுபகாரிய முயற்சிகளை தடை தாமதங்களுக்கு பின் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சுமாராக இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் பொதுப்பணியில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைகளை உண்டாக்கும். முடிந்த வரைக்குமே நீங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது ரொம்ப நல்லது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்திலுமே தடைகளுக்கு பின் உங்களுக்கு வெற்றியாக அமையும்.
இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் கிடைத்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் பாதுகாத்துக் கொள்வது தான் ரொம்ப சிறந்தது. அதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம், அதை தக்க வைத்துக் கொள்வது தாங்க உங்களுடைய திறமை. மேலுமே புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளால் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு மன அமைதி குறையும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உடன் இருப்பவங்களால் வீண் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. மேலுமே பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில் ஈடுபாடு குறையுங்க. அதே மாதிரி ஞாபக மறதி, மந்த நிலை எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். படிப்பில் கொஞ்சம் கவனம் குறைவானால நீங்கள் எதிர்பார்க்கும் மதிப்பெண்களை பெற முடியாத ஒரு சூழலானது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலுமே நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தால் கூட விடாமுயற்சியோடு செய்யுங்க, நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கும். தேவையில்லாத நண்பர்களோட சவகாசமும் பொழுதுபோக்குகளுமே உங்களோட வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மேலுமே சுக்கிர பகவானை நீங்கள் வழிபட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் திறமைகள் வெளிப்படும். எதுலேயுமே எந்த இடத்துலையுமே நியாயத்தையும் நீதியும் தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழும் நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நிலைநாட்டுவதற்காக போராடுவீங்க. அதாவது எங்கே ஒரு அநீதி நடந்துச்சு அப்படின்னாலுமே உங்களோட குரலை உயர்த்தி நீங்கள் பேசி திறமையாக அதை சரி செய்யக்கூடிய ஒரு திறமை படைத்தவங்க இந்த துலாம் ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். அதிக சுமைகளை எடுத்துக்கொள்வீங்க. அதே நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் தலையிட்டு வெளியில் வர தள்ளாடக்கூடிய ஒரு சூழலுமே உங்களுக்கு உருவாகும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்களா ஏற்ற இறக்கமாக பொருளாதாரத்தில் இருந்த பாதிப்புகள் பார்த்திங்களா படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில்களில் கால் பதிக்க போராடி கொண்டிருந்தவங்க எதிர்பார்த்த மாற்றத்தை காண போகிறீங்க. மேலுமே நண்பர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்திங்களா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வர்றதுனால அலுவலக சூழல்களில் இருந்து வந்த இறுக்கம் மறைந்து சகஜ நிலையானது உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அரசு துறையிலிருந்து சலுகைகளை பெற குறுக்கு வழிகளை தேட வேண்டாம். நேர் வழியிலேயே எதையுமே நீங்கள் சாதிச்சுக்கோங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க தங்களோட புகழை தக்க வைத்து கொள்ள சிறிது சிரமப்பட வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்கும். இருந்தால் கூட நீங்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையுமே உங்களுக்கு இருக்கும். நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த காரியத்தையுமே கச்சிதமாக முடிக்கும் திறன் அதிகரிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி வாக்கு வன்மையால் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். மேலுமே பணம் பிரச்சனையானது நீங்க ஆரம்பிக்கும். ராசிநாதன் சுக்கிரனால நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே வாகன யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சி பெறும். பழைய பாக்கிகளானது வசூலாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அமைய போகுது.
அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமையானது வெளிப்படும். மேல் அதிகாரிகளோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்குங்க. சக ஊழியர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலையானது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுக்கும் மனப்பான்மையானது அதிகரிக்கும். நண்பர்களாக நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் எல்லாமே அகலும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிக்கல் பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான வாய்ப்புகளையே பெற போகிறீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட திறமை வெளிப்படும். மற்றவங்க பாராட்டும்படி உங்களோட வாழ்க்கையானது மாறப்போகுது. நீதியையும் நேர்மையும் தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழும் நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு நீ வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த துலாம் ராசி பார்த்திங்களா, இது ஒரு காற்று ராசிங்க. அதாவது இந்த துலாம் ராசிக்காரரு எல்லாத்துட்டையுமே அன்பாக பழகக்கூடியவங்க. காற்றை போல கலந்து இனிமையாக பழகுவாங்க. தோற்றத்தில் அழகும் கவர்ச்சியும் உடையவங்க. நடை உடை பாவனைகளில் ஒரு வசீகரத்தன்மை இந்த ராசிக்கார்ட்ட இருக்குங்க. மேலுமே இது பார்த்திங்களா, சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி. அடுத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தன்னோட பிரச்சனையை அதை எடுத்துக்கொண்டு சரியாக தீர்த்து வைக்கும் ஒரு திறனும் கொண்டவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு சிறப்பான பேச்சு திறன் கொண்ட இவங்க சமரசம் செய்வதில் கெட்டிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். தீராத பிரச்சனையும் கூட நொடியில் தீர்த்து வைத்து விடுவாங்க. மேலுமே இரு தரப்பினரையும் அழைத்து பேசி இருவரையுமே சமாதானமாக போக வைப்பதில் கெட்டிக்காரு இந்த ராசிக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த துலா ராசிக்காரர் எப்போதுமே எந்த வயதிலுமே மற்றவங்களை விட இளமையாகவும் துள்ளலோடும் இருப்பாங்க. அமைதியாக இருப்பாங்க, இனிமையாக பேசுவாங்க. பேச்சின் மூலமாக மற்றவங்களை கொக்கி போட்டு தன்பால் எடுத்து விடுவாங்க. இந்த துலாம் ராசியோட அதிபதி பார்த்திங்களா சுக்கிர பகவானேங்க. துலாம் சுக்கிர பகவானோட ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறக்கும் நபர்கள் குடும்பம் பார்த்திங்களா ஓரளவுக்கு பெரும்பாலும் ஓரளவு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்கும். இந்த ராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு தோற்றப்பொலிவோடு பிறரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சித்தன்மை கொண்டிருப்பாங்க. இத்தகைய துலாம் ராசி நண்பர்கள் இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய அவங்க என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இந்த துலாம் ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பல நன்மைகள் எப்போதுமே அதிகம் ஏற்பட வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரோட படங்களுக்கு முன்னாடி சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை இது எல்லாமே கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை 108 முறை துதிக்க வேணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் போட்டு நீங்கள் சாமி கும்பிடணும். மேலுமே சர்க்கரை கற்கண்டுகள் போன்றவை எல்லாமே நீங்கள் நைவேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோயிலுக்கு சென்று ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் நீங்கள் சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது.
மேலுமே சுக்கிர பகவான் பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் ஒரு கிரகமாக இருக்கிறாரு. எனவே வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை, இனிப்புகளை நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. மேலுமே பசுமாடுகள், நாய்கள், குரங்குகள், பறவைகள் போன்ற உயிரினங்களுக்கு உணவு வழங்குவதும் ரொம்ப சிறப்பு. இதனால் பார்த்திங்களா சுக்கிர பகவானோட கருணையான பார்வை பார்த்திங்களா உங்கள் மீது பட்டு உங்களோட சுக்கிர தோஷத்தை நீக்கும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது. அதே மாதிரி உங்கள் வீட்டு பெண்களையோ அல்லது மற்ற பெண்களையோ நீங்கள் திட்டுவதோ அடிப்பதோ அவமானம் செய்வதோ தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இப்படி செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட அருளும் லட்சுமி தேவியோட அருளாசியும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.